அனைவருக்கும் நமஸ்காரம். கேம் சேஞ்சர் நேயர்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்ல ஒரு பதிவில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அந்த டாப்பிக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் டாபிக் அப்படிங்களாம். ஏன்னா லேடிஸை பற்றி பேச போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை அற்புதமாக ஒவ்வொருடைய ராசிக்காரர்களுக்கும் பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும். முன்னாடி சொல்லுவாங்களே திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்படி வந்து வாழ்க்கை அமையும், வாழ்க்கை துணைவர் எப்படி அமைவாங்க, என்ன கேரக்டர் வைஸு, அவங்களுக்கு ஜாபு, மற்ற எல்லா விவரமுமே சூப்பராக நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருமே இதில் வந்து நீங்கள் பயனடையணும். அதுவும் லேடிஸ்க்கு நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். திருமணம் அப்படிங்கிறது நம்ம சொர்க்கத்தில் வந்து நிர்ணயிக்கப்படுறது. இறைவனுடைய அருளும் நம்மளுடைய நம்ம வாங்கி வந்த பாக்கியம்தான் வந்து ஒரு பேர் அமையிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அவசியம் இந்த வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கா கட்டத்தில் வந்து அந்த ராசிக்கான குணம், அதே போல் அந்த கிரகங்கள் அமைவு, நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரம் ஒவ்வொரு ராசியிலையுமே இருக்கும். அந்த ராசிக்குடைய விஷயத்தில் அந்த நட்சத்திரம் எப்படி மிங்கிள் ஆகுது, கிரக கூட்டு கிரக சேர்க்கை எல்லாமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி தான் 7ஆம் பாவகத்தையும் சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்தர காரகர், அதே போல தான் 7ஆம் பாவகம் அப்படிங்கிறது கலத்தர பாவகங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், மங்கள விஷயத்தை மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். நம்ம தோஷமா செவ்வாய் தோஷம் மட்டும் நம்ம சொல்றோம், அது கிடையாது. அந்த மங்களத்தன்மையை கொடுக்கக்கூடிய நமக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய்ங்கிற ஒரு இரத்த பந்தத்தை உறவுகளை இணைக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. அது தோஷமாக இருப்பினும் செவ்வாய் எந்த பாவகத்துல எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேஷ மண்டலத்தையும் நம்ம பிரித்து சொல்லலாம். அதே போல சிம்ம மண்டலத்தையும் நம்ம வந்து பிரித்து ஒவ்வொரு மண்டலமாக தனுஷு மண்டலத்துக்கு இப்படின்னு நம்ம 4 விஷயமா 4 4 ராசியாக கொண்டு போய் அதிலெல்லாம் வரக்கூடிய விஷயமெல்லாம் சொல்லி தான் இந்த மேஷம் முதல் மீனம் வரை உங்களுக்கு எல்லா துல்லியமாக சொல்கிறேன். அப்போ இந்த பேர் அமையறதுல பல விஷயங்கள் வந்து சூட்சும ரகசியத்தோடும் உங்களுடைய பாவக தொடர்போட நம்ம சொல்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய லக்கண புள்ளியிலையோ அல்லது நம்ம ராசியோ இதை எடுக்கும் பொழுது அந்த நட்சத்திரமோ அல்லது அந்த ராசிக்காரங்க தான் அமைவாங்க. இது மாதிரி நம்ம துல்லியமாக சொல்லலாம். அப்போ இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனிமே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
கும்பராசி பெண்களுக்கு எப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி அமைவாங்க அப்படிங்கிறது எப்படின்னா, நம்மளுடைய நட்பே குறுகிய வட்டமாக வச்சுக்குவீங்க. கும்பம்ங்கிறது என்னன்னா கலச கோபுரம் மாதிரிம்பாங்க. 3 நட்சத்திரக்காரங்களும் எப்படின்னா தன்னுடைய போக்குல தனக்கு எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த குதிரை வந்து லாடம் கட்டிக்கின மாதிரி கட்டிக்குவீங்க அப்படி வேணா சொல்லலாம். ஒரு எடுத்துக்காட்டோட சொன்னாதான் உங்களுக்கு புரியும். குதிரை என்ன பண்ணுங்க, லாடம் கட்டுனா அந்த கரெக்டாக அந்த ரோடு மட்டும்தான் தெரியும், போயிட்டே இருக்கும். அப்போ நம்மளுடைய முன்னேற்றம் மட்டும் இருக்கணும். வரவங்க எப்படி இருந்தாலும் நம்ம முன்னேற்றத்தோட அந்த 2 மாட்டு வண்டியோட சக்கரம் எப்படி போகணுமோ அப்படி போகணும் அப்படின்னு உங்களுடைய கண்ட்ரோலில் வண்டியை இழுத்து கொண்டு போவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி குணநலங்கள் கும்பராசி பெண்களுக்கு இருக்கும். அப்போ இங்கே அம்மா அப்பா கிட்டே என்னன்னா, நீங்கள் இங்கே வளரும் போதே நீங்கள் 21 வயசு இருக்கலாம், 26 வயசு வரையும் வளரலாம். எப்படி உங்கள் வயதோட்டம் உங்களுடைய கலத்தர பாவகம் இருக்குமோ அதுபடி. ஏன்னா சனி பகவான் இங்கே ஆட்சி பெற்று மூலத்திருக்கோண பாவமாகவும் வருது. ஸோ எப்படின்னா இப்படி ஒரு தொழில் இருக்கணும், இப்படி தான் அவங்க இருக்கணும், சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். அப்போ ஓரளவு உங்களுடைய எப்படின்னா இந்த எப்படி சிம்மம் தான் வேற உங்களுக்கு வரும். அப்போ அந்த 7ஆம் பாவகம் சிம்மம் வரும்பொழுது அந்த இடம் என்னன்னா சூரியன். கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப்லேயோ ஒரு அதிகார தோரணையோ ஒரு அரசியல்வாதியோ அரசு லிங்கோட இருக்கிறவங்களோ ஒரு போஸ்டிங் கிராஜுவேட்டோ இது மாதிரிலாம் வருவாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த வக்கீல் துறையில் இருக்கிறவங்க கூட வரலாம். அப்படி இருந்தாலும் அல்லது நீங்களே வக்கீலாட்டம் பேச முடியவங்களும் இருக்காங்க கும்பராசி பெண்கள். இது மாதிரி வரும்பொழுது அவங்கள நீங்கள் அனுசரித்து போகிறதுக்கு முடியாதமாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களோடது ஒரு உயர்வான சிந்தனைகளாக இருக்கும். அவங்களோட விஷயம் என்னென்னா அடமண்ட்டாக இருக்கும். எப்படின்னா நான் இப்படி தான், நான் அப்படி தான் வருவேன், நான் அந்த ட்ரெஸ் கோடு தான் போடுவேன் அப்படிம்பாங்க. வேஷ்டியே கட்ட மாட்டேங்கிறாருன்னு வேஷ்டி கட்டலேன்னு டைவர்ஸ் பண்ணிக்கிறேங்கன்னு சொல்கிறக்கூடிய பெண்ணெல்லாம் கூட வந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு கலாச்சாரம் எதிர்பார்த்தாங்க. அவர் வேஷ்டி கட்டவே தெரியலைங்க மேடம், அந்த பாயிண்ட் வருது. ஏமா வந்து இது பண்ணலைன்னா அந்த காரமாக சாப்பிட்றாரு, எனக்கு பிடிக்காத விஷயத்த பேசுகிறாரு, கரெக்டான டைமுக்கு வரமாட்டேங்கிறாரு, இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு வேஷ்டி கட்டவே தெரியலங்க, எனக்கு வேஷ்டி கட்டினா பிடிக்கும் மம்முட்டி மாதிரி அப்படிங்கிறாங்க. இப்படியெல்லாம் கூட அவங்க அந்த டைவர்ஸ்க்கு காரணங்கள் சொல்கிறாங்க. அப்போ ரீசன்ங்கும் போது அந்த பெண்களுடைய மனப்பக்குவம் எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். அதனால் அனுசரணையாக நீங்கள் அந்த ஆதிக்கத்தோட வந்தாலும் நீங்கள் அதிகார தோரணையோடு வந்தாலும் அன்பால் கட்டுப்படுத்துங்க அப்படிங்கிறத எல்லா ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்கிறது. அப்போ அந்த அன்புங்கிறது இப்போ லவ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மானே தேனேன்னு நிறைய இருக்குது. அடுத்தது என்னாகும், திருமணமானே நமக்கு தானே இவ, நமக்கு உரிமைப்பட்டவங்கன்னு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எந்த பெண்களும் போய் அடிமையாகவும் ஆயிடக்கூடாது. ஆதிக்கம் செலுத்துறதுக்கு நம்மளே காரணமாக இருந்துராதீங்க அப்படிங்கிறத நிறைய பெண்களுக்கு நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அப்போ இதுக்கு என்ன நம்ம லிஸ்ட்டு போட்டுக்கிறதா, நான் இதை செய்வேன் நீங்கள் இதை செய்வீங்க அப்படிங்கிறது, இதெல்லாம் கூட நீங்கள் செய்ய வேண்டாம். அன்பால் அந்த சொல்லக்கூடிய விதம், அந்த பக்குவம் இருக்குது, இதை மட்டும் நீங்கள் வளர்த்துக்குங்க. கும்பராசிக்காரங்க நல்ல குடும்பத்தை சீரும் சிறப்புமாக இப்படி அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு குடும்பத்தை வளர்த்துவீங்க. வர கணவரையும் நீங்கள் அனுசரியாக கொண்டு போக முடியும். எல்லா விஷயத்துலையும் ஒரு சக்ஸஸை கொடுக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகு தோஷம் இருக்கா, என்ன பேர் கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் மேட்ச் பார்த்து எடுங்க. சிறப்பான வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். அமைச்சிக்கிட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் சொல்யூஷன் உண்டு. நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபோன் பண்ணி உங்களுடைய டவுட்டு கேளுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.